இது தாமரை முத்திரைன்னு பேர். இதை கமல முத்திரைன்னு சொல்லலாம், தாமரை முத்திரைன்னு சொல்லலாம். இந்த முத்திரையை வந்து நம்ம நெஞ்சில் இருக்கக்கூடிய இந்த நெஞ்சு கூட்டுக்கு நடுவில் வந்து இப்படி வச்சு இப்படி விரித்து எவ்வளோ விரிக்க முடியுமோ அவ்வளோ விரித்து இப்படி தாமரை மாதிரியே நீங்கள் காமிச்சிட்டு இப்படி கண்ணை மூடிக்கிட்டு 5 நிமிஷம் ஸ்ரீ ஸ்ரீ அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே வந்தீங்கன்னா மகாலட்சுமியினுடைய அனுகிரகம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் மேம்பாடு அடைவீங்க. நினைச்ச ஒரு இலக்கை அடைகிறதுக்கு, அதாவது நினைச்ச இலக்குனா ஏதோ ஒரு தொழில் பண்ணுறீங்க, அந்த தொழிலில் இத்தனை லட்ச ரூபா சம்பாதிக்கணும், இத்தனை கோடி ரூபா சம்பாதிக்கணும் ஒரு இலக்கை வச்சிங்கன்னா இந்த தாமரை முத்திரையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா அபரிவிதமான பொருளாதார மேம்பாடு கிடைக்கும். தொடர்ந்து முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த ஸ்ரீங்கிற மந்திரத்தை சொல்லி இதை சொல்லிக்கிட்டே வாங்க, சீக்கிரமே ஒரு நற்பலன்கள் அடைவீங்க. நன்றி, வணக்கம்.